அண்மை செய்தி. கடலூர் மாவட்டத்தில் நான்கு வட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில், ஸ்ரீமுஷ்ணம், புவனகிரி வட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நான்கு வட்டங்களுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து கடலூர் மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டிருக்கிறார். கடலூரில் நான்கு வட்டங்களுக்கு மட்டும் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர் கனமழை எதிரொலியாக இந்த அறிவிப்பானது வெளியாக இருக்கிறது. கனமழை காரணமாக மதுரை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனை மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். மதுரை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மதுரையிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கடலூர் மாவட்டத்தில் நான்கு வட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மதுரையிலும் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தொடர் கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இந்த அறிவிப்பானது வெளியாக இருக்கிறது. கனமழை காரணமாக மதுரை மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்க்கிறோம். தமிழகத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய சூழலில் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தில் நான்கு வட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மதுரையிலும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மற்றுமொரு அண்மை செய்தி. தூத்துக்குடியில் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருப்பதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. மழைநீருடன் கழிவுநீரும் கலந்துள்ளதால் நோய் தொற்று ஏற்படும் அபாய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியில் பெய்து வரும் கனமழை எதிரொலியாக குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்திருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மோகன்ராஜ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மோகன்ராஜ், தூத்துக்குடியில் எந்தெந்த பகுதிகளில் அதிகப்படியான மழைநீர் தேங்கி நிற்கிறது, அங்க இருக்கக்கூடிய மக்களின் இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது?
லட்சுமி, தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் நேற்று மாலை மூன்று மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை தொடர்ந்து மிதமான இடியுடன் கூடிய பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மற்றும் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அது மட்டுமில்லாமல் தாழ்வான பகுதிகளில் தேங்கி இருக்கக்கூடிய மழை நீரில் பாதாள சாக்கடை நீரும் கலந்து கருப்பு நிறத்தில் வீடுகளுக்கு உள்ளேயும் வீடுகளுக்கு வெளியேயும் தேங்கியிருப்பதால் பொதுமக்கள் வெளியே வர முடியாமல் வீடுகளுக்கு உள்ளே முடங்கியுள்ளனர். தற்போது மேகமூட்டத்துடன் இருள் சூழ்ந்து தொடர்ந்து மீண்டும் கனமழையானது பெய்து வருகிறது.
தொடர்ந்து வீட்டின் வளாகத்தை சூழ்ந்த மழைநீர் வீடுகளுக்கு உள்ளே வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் இருக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாநகராட்சியின் மிக தாழ்வான பகுதிகளான கதிர்வேல் நகர், ராஜீவ் நகர் மற்றும் ஆதிபராசக்தி நகர், பிஎன்டி காலனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீரானது சூழ்ந்துள்ளது. இதனால் மழைநீரை விரைவாக நடவ விரைந்து வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகராட்சி நிர்வாகத்தை பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.